M G R T V நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் சுகன்யா உங்களோட இணையறது. இன்னைக்கு நம்மளுடைய சிறப்பு நேர்காணல்ல இணையிறாரு ராஜகம்பீரன் சார். அவரை ஷோக்குள்ள welcome பண்ணிடலாம். Welcome to the show sir.
வணக்கம்.
Vijay அவர்கள் வந்து தொடர்ந்து எதுவுமே பேசல, மௌனமா இருக்காரு அப்படி இப்படின்னு நிறைய நீங்க எல்லாமே சொன்னீங்க. இப்போ வந்து ஆதவ் அர்ஜுனா நேத்து ஒரு பேட்டி கொடுத்திருக்காரு, பதினாறு நாள் துக்கத்துல இருந்தோம் அப்படின்னு.
பதினாறு நாள் துக்கத்தில் இருந்தவர்கள் என்ன செய்வார்கள்? வழக்கமா
அமைதியா இருப்பாங்க. அது அமைதியா தானே இருந்தாங்க
துக்கம் நிகழ்ந்த வீட்டை விட்டு ஓடி போய் பதினாறு நாள் இருந்தவர்கள் எல்லாம் வந்து துக்க வீட்டில் தான் இருந்தவர்களும் அவர்களும் எப்படி ஒன்னாவாங்க?
சார். பதினாறு நாள் வந்து ஒரு குடும்பத்துல ஒரு பிரச்சனை நடந்துச்சுன்னா எல்லாரும் அமைதியா தானே சார் இருப்பாங்க. அந்த மாதிரி அமைதியா இருந்திருக்காங்க.
அதாங்க, பாதிக்கப்பட்டவர்களுக்கு பக்கத்திலே இருப்பார்களா, இல்ல தனி விமானம் ஏறி தப்பி ஓடுவார்களா?
ம் ம் அது எப்படி சார் தப்பி ஓடுவோம், இப்போ தப்பி ஓடி இருக்காங்கன்னு நீங்க சொல்லுவீங்க?
அதற்கு பேர் என்ன சொல்றது? அப்ப பாதிப்பை யார் உண்டாக்கினார்களோ
இன்னும் வன்முறை வந்து அதிகமா ஆயிரக்கூடாதுங்கிறதுக்காக போயிருக்காரு.
அப்ப விஜய் போகிற இடமெல்லாம் வன்முறை மரணங்கள், உயிரிழப்புகள் ஏற்படும் என்பதை அவர்கள் ஒப்புக்கொள்கிறார்கள் என்பதை நீங்க சொல்றீங்க.
அப்படி சொல்ல முடியாதுல்ல. அவர் பேசிக்கா ஒரு ஹீரோ. அவர் வராருன்னா கண்டிப்பா ஒரு செலிபிரிட்டிஸ்க்கான ஒரு இது கூட்டம் கூடும்.
இல்ல, நீங்க ஹீரோன்னு சொன்னதுனால நான் கேட்கிறேன்.
ம்.
இதுவே திரைப்படத்திலே வந்து இது நிகழ்ந்திருந்தால் எல்லாரையும் காப்பாத்திருப்பாரா இல்லையா? இரண்டு வயது குழந்தை வந்து நெரிசல்ல மிதி மிதிபடுகிற குழந்தையெல்லாம் அவர் காப்பாத்திருப்பாரா இல்லையா?
நீங்களே சொல்லிட்டீங்க அது திரைப்படம். கண்டிப்பா நீங்களே சொல்லிட்டீங்க திரைப்படம்னு.
அப்ப நாற்பத்தி ஒரு மரணங்கள் நாற்பத்தி ஒரு மரணங்களுக்கு வந்து அவர் காரணமாக இருப்பவன் வந்து சினிமாவில் வந்து வில்லனாக இருப்பான்.
ம்.
நிஜத்துல நீங்க ஹீரோங்கிறீங்களே, எப்படி வந்து நெரிசல் மரணத்திற்கு காரணமான நீங்க எப்படி ஹீரோவா இருக்க முடியும்? உங்களால ஒரு கூட்டத்தை ஒழுங்குபடுத்தி நடத்த முடியல.
சரியான
அதே இடத்துல அதிமுகவினுடைய கூட்டம் ஒண்ணு இரண்டு தினங்களுக்கு முன்பு நடந்திருக்கிறது.
ம்.
எத்தனையோ கட்சியினுடைய கூட்டங்கள் நடக்கிறது. ஜல்லிக்கட்டுக்கு போராட்டம் நடக்கிற போது மெரினா கடற்கரையிலே பத்து லட்சம் பேருக்கு மேல் திரண்டார்கள். ஆண்கள், இளைஞர்கள், பெண்கள் என்று பயங்கரமா திரண்டாங்க. எந்த அசம்பாவிதமும் நிகழவில்லை. இரவு பகலாக வேற இருந்தாங்க. கொஞ்ச நேரம் கூடி கலையிற கூட்டமாக இல்லை, பல நாட்கள் இருந்தாங்க. வாரக்கணக்கில் அந்த இது நடந்தது.
ம்.
அப்ப எத்தனையோ கூட்டங்கள் இதுவரைக்கும் நடந்திருக்கிறதே. நயன்தாரா வந்து ஒரு நகைக்கடை திறப்பு விழாவுக்காக வேண்டி சேலத்துக்கு போனாங்க.
ம்.
எந்த முன்னறிவிப்பும் இல்லாம நகைக்கடை திறப்பு விழாக்கு நயன்தாரா வருகிறார் என்கிற அந்த தகவலுக்கு அடிப்படையிலேயே அறுபதாயிரம் பேர் கூடுனாங்க.
ம். அப்ப தமிழ்நாடு அரசு சரியான பாதுகாப்புக்காக காவல்துறையை வந்து சரியான இடத்துல வந்து கட்டமைச்சிருப்பாங்க. இப்ப அமைக்கலையோ?
சரியான சரியான இடம்னா என்ன? எது எது சரியான இடம்? அவங்க எந்த இடத்த கொடுத்தாலும் இது மக்கள் கூடுகிற இடம் கிடையாது.
ம்.
நீங்க மக்கள் கூடாம நீங்க என்ன பாலைவனத்திலேயா எங்களுக்கு பெர்மிஷன் கொடுப்பீங்கன்னு ரொம்ப தெனாவட்டா கேட்குறாங்க.
ம்.
அப்ப மக்கள் இருக்கிற அந்த ஊர்லயே அகலமான தெருவாக இருக்கக்கூடிய
சார், நயன்தாராக்கு இருக்கக்கூடிய ம- ரசிகர்கள் வேற, விஜய்க்கு இருக்கக்கூடிய ரசிகர்கள் வேற இல்லையா?
அது உண்மைதான். ஏன்னா நயன்தாராவுக்கு அறுபதாயிரம் பேர் கூடிய போதும் அசம்பாவிதம் நடக்கவில்லை, உயிரிழப்பு நடக்கவில்லை, அவர்கள் எந்த வன்முறையும் பயங்கரவாத சம்பவங்களும் நடக்கவில்லை.
ம்.
அதனால அது பாதுகாப்பாக கலைந்து சென்று விட்டார்கள். எனவே நயன்தாராவுக்கு வந்த கூட்டம் என்பது வேறு, விஜய்க்கு வந்த கூட்டம் என்பது வேறு.
ம்.
விஜய்க்கு வந்த கூட்டம் தான் அது ஒரு கொலகார கூட்டம் மாதிரி ஆகிப்போச்சே. பல குடும்பங்களிலே உயிரிழப்பு ஏற்படுவதற்கு காரணமான ஒரு கூட்டமாக அது மாறிவிட்டது.
ம். சரியான அது மொத்தமாவே நம்ம விஜய் மேல நம்ம எடுத்துக்க முடியாதுல்ல.
அதனால ரெண்டுக்கான வித்தியாசத்தை நான் உணர்கிறேன். இப்ப யாரு பொறுப்பு?
சரியான காவல்துறை,
தவெக கூட்டத்திலே நெரிசல் மரணம் ஏற்பட்டால் யாரு பொறுப்பு?
சரியான விதத்துல வந்து காவல்துறை வந்து கட்டமைத்து வ- வச்சிருக்கணும். ஏன்னா சரி இவ்ளோ காவல்துறை வந்து இருந்திருக்கணும். கண்டிப்பா விஜய்க்கு இவ்ளோ ஒரு கூட்டம் வரும் அப்படின்னு சொல்லிட்டு தெரிஞ்சிருக்கும்.
ம்.
அதனால வந்து ப்ராப்பரா வந்து அதை செட் பண்ணிருக்கலாம்.
அவர்கள் காவல்துறையிட்ட என்ன சொன்னாங்க? பத்தாயிரம் பேர் தான் கூடுவாங்கன்னு சொன்னாங்க. ஆனால் இருபத்தி ஏழாயிரம் பேருக்கு மேல கூட்டினார்கள்.
ம்.
காவல்துறை விதித்த எந்த நிபந்தனையால நிபந்தனைகளை ஏதாவது பின்பற்றினாங்களா? எந்த ரூல்ஸ் ஏதாவது அவங்க ஒப்புக்கொண்டார்களா?
ம்.
காவல்துறை குறித்து அவர்கள் எவ்வளவு கடுமையான விமர்சனம் வைத்தார்கள். காவல்துறையினுடைய எந்த க நிபந்தனைக்கும் அவங்க கட்டுப்படவே இல்லையே.
ம்.
அதற்கெல்லாம் ஆதாரம் இருக்கிறது. அவங்க கொடுத்த பெர்மிஷன் லெட்டர்ல இருந்து எல்லாமே ஆதாரம் இருக்கிறது. காவல்துறை ஏற்பாடுகள் சிறப்பாக இருந்தது.
விஜயே எதிர்பார்க்காதது தானே சார் இது.
ஏங்க, காவல்துறை மீது குற்றச்சாட்டு சொல்லுகிற இவர்களே தான் கரூரினுடைய அந்த சொகுசு பேருந்துக்கு மேலே ஏறி விஜய் முதலில் பேசிய டைலாக் என்ன?
ம். ம்.
காவல்துறைக்கு நன்றி தானே சொன்னாரு.
ம். சொல்லி தானே சார் ஆகணும்.
காவல்துறையில ஏன் ஆகணும்? போலீஸுக்கு பயப்படுறாரா அவர்? கோழையா? துணை நடிகையா விஜய்?
அப்படி கிடையாதுல்ல.
ஏன் சொல்லி தான் ஆகணுங்கிறீங்க? அவர் அரசாங்கத்துக்கே எதிராக பேசுறாரு, காவல் காவல்துறைக்கு எதிராக பேச மாட்டார் அவரு.
ஒரு வரவே ம்.
காவல்துறைக்கு ஆதரவாக ஏன் பேசினார்னா அப்ப பயப்படுறாருன்னு சொல்றீங்களா? அவர் ஒரிஜினல் ஹீரோ கிடையாது, அட்டகத்தின்னு சொல்ல வரீங்களா அவரை?
நான் சொல்லல.
அப்புறம் என்ன அர்த்தம்? ஏன் பய பயப்படுறாருன்னு நீங்க சொல்றீங்க? அவர் காவல்துறைக்கு நன்றின்னு சொன்னாரு அப்படின்னா என்ன அர்த்தம்?
பயப்படுறாருன்னு நான் சொல்லல.
காவல்துறை மிக சிறப்பாக செயல்பட்டு இருக்கிறது அப்படிதானே அர்த்தம். எனவே எந்த ஒழுங்கையும் பின்பற்றாமல், எந்த கட்டுப்பாட்டையும் பின்பற்றாமல் மேற்கூரை கூரைகளின் மேலே ஏறுவது, மரக்கிளைகளின் மேலே ஏறி தாவுவது என்று, அதாவது டார்வினுடைய தத்துவம் சொல்லப்பட்டது இல்லையா, குரங்கிலிருந்து தான் மனிதன் பிறந்தான் என்பதை வந்து பல பேர் நம்ப மறுக்கிறான்.
ம். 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 ம்.
தவெகவின் கூட்டத்தை பார்க்கிற போது டார்வின் கோட்பாடு எவ்வளவு உண்மையானது என்பதற்கான சாட்சிகளாகத்தான் அந்த இருபத்தி ஏழாயிரம் பேருக்கான கூட்டமே இருந்தது. ஏறத்தாழ அவ்வளவு வரம்பு மீறிய கூட்டம்.
தவெகவின் தலைவர் அந்த அளவுக்கு வந்து மக்களோட வரவேற்பை பெற்றவர் சார். அதனால பாக்குறதுக்கு கூடியிருக்கலாம்.
அதாவது இதுதான் சினிமாக்காரனை பார்ப்பதற்கு, முகம் பார்ப்பதற்கு கூடுகிற ஒரு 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 கூட்டம்.
ம்.
கேரளாவில் போய் மம்முட்டி தான் தமிழ்நா வந்து கேரளாவினுடைய அடுத்த முதலமைச்சர் என்றோ, மோகன்லாலை வந்து முதலமைச்சர் ஆக்குங்கள் என்றோ கேரளாவில் போய் சொன்னோம்னா வாக்காளர்கள் சிரித்து விடுவார்கள். சினிமா நடிகன் என்பவனை வந்து எந்த இடத்திலே வைக்க வேண்டுமோ அந்த இடத்திலே அவர்கள் வைத்திருக்கிறார்கள். அந்த மம்முட்டிட்டே ஒரு முறை கேட்டாங்க, ஏன் நீங்கள் அரசியலுக்கு வரவில்லைன்னு சொன்னதுக்கு அவர் சொன்னாரு, பினராயி விஜயன் மாதிரி மிகச்சிறந்த தலைவர்கள் எங்கள் மாநிலத்தை ஆளுகிற போது அரசியலுக்கு வர வேண்டிய அவசியம் எங்களுக்கு தேவையில்லை, என்ன அவசியம் இருக்கிறதுன்னு கேட்டார்.
ம். ம். இங்க தலைவர் இல்லைங்கிறதுனால வந்திருக்காங்களோ?
தலைவர்கள் வந்து இவரை வந்து உடனடியாக சிறைப்பிடிக்காமல் இருக்கிறார்கள், உடனடி நடவடிக்கை எடுக்காமல் இருக்கிறார்கள் என்பதனால வந்து மனிதாபிமானத்தோடு நடந்து கொள்கிறார்கள், சட்டப்படி தான் நடக்க வேண்டும் என்று நினைக்கிறார்கள் என்கிற ஒரே காரணத்திற்காக அவர்கள் தலைவர்களே இல்லை என்று சொல்ல முடியாது.
ம்.
இப்போ பல பேர் சொல்றாங்க, ஜெயலலிதா அம்மையாரினுடைய ஆட்சி இருந்திருந்தால் விஜய் வந்து வீட்டில் பனையூர் பங்களால சொகுசு பங்களால இருந்திருப்பாரா, விமான நிலையத்திலேயே கைது செய்யப்பட்டிருப்பாரா இல்லையா என்று கேட்கிறார்கள். ஆனால் வந்து தமிழ்நாடு அரசு வந்து ஸ்டாலின் அவர்கள் வந்து அப்படி ஒரு நடவடிக்கை எடுக்கல. தனிப்பட்ட முறையிலே அவரை பழிவாங்குவதற்கு அவர் தயாராக இல்லை. அவர் என்ன சொல்றாரு? சட்டப்படி நீதிமன்றம் என்ன சொல்லுகிறதோ அதை கேட்டு நடப்போம், நீதிமன்றம் வந்து அவர் கைது செய்ய சொன்னா கைது செய்வோம், அவரை வந்து விசாரிக்க சொன்னா விசாரிப்போம் என்று சட்டப்பூர்வமாக நடக்க வேண்டும், ஜனநாயக பூர்வமாக நடக்க வேண்டும் அப்படித்தான் அவர் நினைக்கிறாரு. பழி வாங்கணும்னு நினைச்சா வந்து புஷி ஆனந்த்லாம் வந்து தலைமறைவா இருக்கிறாரு, ஆதவ் அர்ஜுனா வந்து இப்பதான் வந்து நேற்று தான் வந்து விமான நிலையத்துல வந்து தலையை காட்டாரு. எப்ப சிபிஐக்கு வந்து மனு போட்டு ஏறத்தாழ வந்து அந்த சூட்டு த
அவங்க வந்து நாற்பத்தி ஒரு குடும்பங்களுக்கும் வந்து தான் குடும்பமா நினைத்து அவங்க வந்து ஒரு துக்க நிகழ்வுல இருந்திருக்காங்க.
ம்
அதனால மௌனமா இருந்திருக்காங்க, பேசல.
ம் ம்
ஆஹ் தாவேகாவினுடைய தலைவர் விஜய் அவர்கள் வந்து வாட்ஸ்அப் கால்ல எல்லாத்துக்கிட்டையும் வந்து பேசியிருக்காரு.
ம் ம்
ஆஹ் அவங்க குடும்பங்களோட ஒன்றிணைஞ்சுதான் இருந்திருக்காரு அப்படிங்கிற ஒரு தகவல் வந்திருக்கு.
சரி, விஜய் வீட்டில் துக்கம் விழுந்தா அவர் வாட்ஸ்அப் காலில் பேசுவாரா, நேரா போவாரா?
சார் நேர்ல போனனால தானே சார் இவ்வளவு பிரச்சனையாச்சு.
ஆதவ் அர்ஜுனா வீட்டில் ஆதவ் அர்ஜுனா வீட்டில் சாவு விழுந்தா ஆதவ் அர்ஜுனா வந்து தப்பிச்சு தனி விமானம் முடிச்சு டெல்லிக்கு போய் பதினாறு நாள் நான் துக்கத்தில் இருக்கேன்னு சொல்லுவாரா, வீட்டிலே இருப்பாரா? பாதிக்கப்பட்ட இடத்திலே மரணம் நிகழ்ந்த வீட்டில் இருப்பாங்களா, அல்லது தனி விமானத்திலே தப்பி வேறு மாநிலங்களுக்கு சென்று விடுவார்களா?
ம். இல்ல எதுவுமே பேசல விஜய்.
இது எங்காவது நடக்குமா? இது ஏதாவது நான் என்ன சொல்றேன்னா, குறைந்தபட்ச மனிதாபிமானம் உங்ககிட்ட இருக்கா?
ம்.
ஒரு குறைந்தபட்ச மனிதாபிமானம் இருக்கா உனக்குன்னு கேட்கிறேன். நீ மனிதர்கள் தானா நீனு? இப்படி ஒரு கொடூரமான மரணத்தை நிகழ்த்தி விட்டு சொல்லாம கொள்ளாம சுவிட்ச் ஆஃப் பண்ணிட்டு பூரா பையில ஓடி போயிட்டா ஒட்டுமொத்த கட்சியே சுவிட்ச் ஆஃப் ஆயிடுச்சு. அது எப்படி ஒருத்தன் கூட காணாமே கட்சியினுடைய?
ம்.
நான் என்ன கேட்கிறேன், விஜய் வந்தாதான் கூட்டம் வருங்கிற ரைட்டு, புஸ்ஸி ஆனந்த் வந்தாகுமா கூட்டம் வரும்? கோடிக்கணக்கான பேர் காத்து காத்து இருக்காங்களா? புஸ்ஸி ஆனந்த் ரொம்ப அழகா இருக்காரு, நல்லா டான்ஸ் ஆடுவாருன்னு காத்திருக்காங்களா ரோட்ல?
ம்.
ஆதவ அர்ஜுனாவை பார்த்து கூட்டம் வந்துருமா? ராஜ்மோகனை பார்த்து கூட்டம் வருமா? கட்சியினோட மாவட்ட செயலாளரை போய் அவரை பிடிச்சி வச்சுக்கோங்க ஏசமா, எனக்கு முன்ஜாமீன் கொடுங்கன்னு கேட்கிறாரு புஸ்ஸி ஆனந்த்.
ம்.
எங்காவது உண்டா ஒரு கட்சியின் பொதுச் செயலாளர் இந்த பிரச்சனைகளுக்கெல்லாம் மாவட்ட செயலாளர் தான் காரணம் என்று மாட்டிவிட்ட வரலாறு இதுக்கு முன்னாடி எந்த கட்சியிலேயாவது உண்டா?
ம்.
டூ ஜி அலைக்கற்றை ஊழலுடைய பிரச்சனை வந்தபோது, அந்த முறைகேடு சம்பந்தமான வழக்கு வந்தபோது ஆராசாவை திமுக விட்டு கொடுத்ததா? சட்ட போராட்டத்தை நடத்தி ஆராசாவை விடுதலை செய்வதற்கு போராடினார்களா? அல்லது ஆராசா தான் எல்லாத்துக்கும் காரணம்னு அவரை கழட்டி விட்டாங்களா? எங்காவது உண்டா இப்படிப்பட்ட அரசியல் உண்டா எங்காவது? ஐம்பது பேரும் காணாம போறேன், ஓடி போற இந்த கோழைகள் எல்லாம் இந்த நாட்டை காப்பாற்ற வர்றேங்கிறான். உன்னால கட்சி கூட்டத்தையே நடத்த முடியல, கட்சியவே நடத்த முடியல, நீ இந்த நாட்டை நடத்திடுவியா நீ?
ம்.
நான் கேட்கிறேன், உனக்கு ஏதாவது தகுதி இருக்கிறதா?
சினிமாவில் நடனம் ஆடுன, நல்லா பாடுன, நீ டான்ஸ் ஆடுன, நீ சினிமா நடிச்ச, ஆக்ஷன் படத்தில் நடிச்சேங்கிறக்காக இந்த நாட்டை உனக்கு தந்து விடுவார்களா?
சரி, விஜய் இப்ப என்ன பண்ணணும்னு நினைக்கிறீங்க?
விஜய் வந்து தமிழக வெற்றி கழகத்தை கலைத்து விடணும். வேற என்ன செய்யணும்? தமிழ்நாட்டுக்கு ஏதாவது நன்மை செய்ய வேண்டும் என்று அவர் விரும்பினால் தமிழக வெற்றி கழகத்தை கலைச்சிருங்க. ரஜினிகாந்த் வந்து அரசியலுக்கு வராமல் இருப்பதன் மூலமாக தமிழ்நாட்டுக்கு ஒரு நன்மையை செய்திருக்கிறார். தமிழ்நாட்டிலே தகுதிமிக்க தலைவர்களாக ஜெயலலிதா போன்றவர்கள், கலைஞர் போன்றவர்கள் எல்லாம் இருந்தார்கள். இந்த இடத்திலே நாம் தகுதியற்றவன், அன்ஃபிட்னு, அரசியலுக்கு தான் அன்ஃபிட் என்பதை புரிந்து கொண்டு அவர் அரசியலுக்கு வராமல் தவிர்த்து கொண்டார். இவர் வந்து என்ன செய்யறாருன்னா, ஆர்வ கோளாறாக வந்து நான் தான் எல்லாத்துக்கும் மாற்று, நான் தான் எம்ஜிஆர், என்னை தான் வந்து மக்கள் எம்ஜிஆரா நினைக்கிறாங்க என்று சொல்லுகிறார். எம்ஜிஆர் என்ன ஒரு ஆறு மாத கால இடைவெளிக்குரிய முதலமைச்சராக வேண்டும் என்று முயற்சி செய்த தலைவரா? அவர் ஏறத்தாழ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதிலே தொடங்கப்பட்ட திமுகவிற்கு ஐம்பத்தி ரெண்டுல இருந்து எழுபத்தி ரெண்டு வரைக்கும் இருபது ஆண்டு காலம் திமுகவிலே தீவிரமாக பணியாற்றுகிறார். எழுபத்தி ரெண்டிலே கட்சி தொடங்குகிறார். எழுபத்தி ஏழாவது ஆண்டிலே ஆட்சியை பிடிக்கிறார். இருபத்தைந்து ஆண்டு கால அரசியல் அனுபவம் மிக்க எம்ஜிஆரும் விஜயும் ஒன்னா இருக்க முடியுமா? முதல்ல எப்படி இரண்டு பேரையும் சமமாக கருத முடியும்? அரசியல் உங்களுக்கு என்ன தெரியும்? சாமானிய மக்களோடு உங்களுக்கு உறவு இருக்கிறதா? எம்ஜிஆர் இப்படிதான் அரசியல் செய்தாரா? எம்ஜிஆர் சாமானிய மக்களினுடைய நம்பிக்கையை பெற்ற தலைவராக இருந்தார். கட்சி தொண்டர்களோடு உரையாடக்கூடிய தலைவராக இருந்தார். உங்க கட்சியில எல்லாமே ஆன்லைன்ல புக்கிங் பண்ணி வச்சிருக்காங்க. ஆன்லைன்ல வந்து நீங்க ஆளு சேர்த்தீங்கன்னா அவன் என்ன மாதிரி வேலை பார்க்கறானே தெரியாதே. நம்ம கூடவே இருப்பான், நம்மளுடைய நம்ம நம்ம கூடவே சுத்திக்கிட்டே இருப்பான். அவன் என்ன செயலில் இருக்கான்னு நமக்கு தெரியாது. பகல்ல வந்து பத்து மணிலேருந்து ஆறு மணி வரைக்கும் நம்ம கூட பணியாற்றக்கூடியவன், நம்ம கூட கூட இருக்கிறவன் ஆறு மணிக்கு மேல என்னவா இருக்கான்னு நமக்கு தெரியாது. இப்போ ஒவ்வொரு மனிதனையும் அரசியல் என்பது என்னன்னா முழுக்க முழுக்க அவனுடைய தனி மனித நடவடிக்கை தான் அரசியல். இப்போ ஒரு சாதாரணமாக ஒரு கவுன்சிலரை தேர்ந்தெடுக்கிறோம், ஒரு வார்டு மெம்பரை தேர்ந்தெடுக்கிறோம்னா என்ன செய்யறோம்? நம்ம ஒரு பஞ்சாயத்து போர்டு தலைவரை தேர்ந்தெடுக்கிறோம்னா அந்த ஊருக்கு அவர் நல்லது செய்வார், குடிநீர் தேவைகளை பூர்த்தி செய்வார், சாக்கடை அடைச்சிச்சுன்னா அதுக்கு வந்து ஏற்பாடு செய்வார், மின்சாரம் வந்து மின் தடை ஏற்பட்டால் அதுக்கு மாற்று ஏற்பாடுகள் என்ன இருக்குன்னு போய் பேசுவார், யாரையாவது வந்து சந்தேக கேஸில் போலீஸ் கூட்டிகிட்டு போனால் காவல் நிலையத்தை வந்து மீட்டு கொண்டு வருவார் என்று மக்கள் நலன் சார்ந்த விஷயங்கள்ல வேலை செய்வார்கள், களப்பணி செய்வார்கள், மக்களுக்கு நன்மை செய்வார்கள்னா தானே ஓட்டு போடுவேன். ஒரு பஞ்சாயத்து பிரசிடென்ட்டுக்கே இவ்வளவு எதிர்பார்ப்பு இருக்கும்னா இந்த நாட்டுக்கே முதலமைச்சர் ஆகணும்னா உங்களுக்கு என்ன தெரியணும்? நீங்க
இப்ப நாற்பத்தி ஒரு குடும்பங்கள்ல வந்து பாதிக்கப்பட்டாங்க. அந்த பாதிக்கப்பட்ட குடும்பத்தில இருந்தே ஒருத்தர் வந்து பே- பேசியிருக்காரு. தவெக தலைவர் விஜய் வந்து எங்க கிட்ட பேசினாரு, எங்களுக்கு ஆறுதல் சொன்னாரு, எங்களுக்கு வந்து நிதியுதவி பண்றேன்னு சொல்லியிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு வெளிப்படையா சொல்லியிருக்காரு.
ம் ம் இதை அரசாங்கம் எப்ப செய்தது, இவர் எப்ப செய்கிறார்? அன்று இரவே அரசாங்க நிவாரணத்தை அறிவித்தது.
ம்.
உடனடியாக வந்து தனி விமானத்தில் இவர் தப்பித்து ஓடி வந்துட்டார். அதே அதே நாளிலே, அதே இரவிலே, நள்ளிரவிலே தனி விமானத்திலே போய் முதலமைச்சர் வந்து நேரிலே போய்
அவர் தான் பேட்டி கொடுத்திருந்தாரே சார், நானும் மனுஷன் தானே, எனக்கு வந்து துக்கம் இருக்கும், எனக்கு இப்படி இது வந்து எதிர்பார்க்காத ஒரு நிகழ்வு.
அதைத்தான் நானும் கேட்கிறேன், நீ மனுஷன்னு நிரூபிக்கலையே. நானும் மனுஷன் தான்னு சொல்றேன், மனித உருவத்துல இருக்க, நீ மனிதனாக நடந்து கொண்டாயா? உன் உன் வீட்டு குழந்தை நெரிசலிலே இந்த மாதிரி இறந்து போனா நீ இப்படிதான் பத்து நாள் கழிச்சு வீடியோ காலில் பேசுவியா? நீ உனக்கு ஒரு துயரம் நடந்தா இப்படிதான் நீ நடந்துக்கிருவியா?
இது என்ன, யாரோ ஒருத்தன் வேடிக்கை பார்க்க வந்தவன், உன் முகம் பார்க்க வந்தவன் மூச்சு திணறி அவன் வந்து நெரிசல்ல விழுந்து அவன் சாகுறான் அப்படிங்கிறதுக்கு நீ தப்பி ஓடி வந்துட்டு பதினோரு நாள் கழிச்சு நான் வீடியோ காலில் பேசினேன், இருபது நாள் கழிச்சு நான் பதினேழாம் தேதி தீபாவளிக்கு முன்னாடி போய் நான் உனக்கு நிவாரணம் தருவேன்னு சொல்றது எவ்வளவு சமூக பொறுப்பற்ற செயலு, மனிதாபிமானமற்ற செயலு.
ம்.
விஜய்க்கு தலைமை பண்பு இல்லை என்று நீதிமன்றமே சொல்லுகிறது.
ம்.
விசாரணைக்கு அஞ்சுகிறார்கள். எஸ்ஐடி என்று சொல்லக்கூடிய சிறப்பு விசாரணைக்கு பயந்து இன்னைக்கு வந்து சுப்ரீம் கோர்ட்ல போய் மனு போடுறாங்க.
எங்களுக்கு நம்பிக்கை இல்ல, தமிழ்நாடு அரசு மேல நம்பிக்கை இல்ல அப்படின்றாங்க.
ஏன்னா எல்லா உண்மையும் சொல்லிடுவாங்க, அதான் விஷயம்.
ம்.
சிபிஐ வழக்கு போட்டா மத்திய அரசாங்கத்தின் கட்டுப்பாட்டில் இருக்கும்.
ம். ம்.
மத்திய அரசாங்கம் எப்படியாவது இவரை விடுதலை செய்து விடும். விடுதலை செய்வதற்கு இவர் அடிமையாக அவருக்கு வந்து எங்களுடைய கொள்கை எதிரி என்று சொல்லக்கூடிய பாஜகவோடு சரணடைந்து விட்டார்கள்.
ம்.
ஏன்னா இந்த வழக்கிற்காக வாதாடக்கூடிய வழக்கறிஞர்கள் மூன்று பேர் இதுல இருக்காங்க.
ம்.
மூன்று பேருமே பாஜகவினுடைய ஆதரவாளர்கள்.
ம்.
அப்ப இவரை பாஜக கையில் எடுத்து விட்டது என்பதற்கான ஆதாரமாக அது இருக்கிறது. உமா ஆனந்தன் என்று சொல்லக்கூடிய பாஜகவினுடைய கவுன்சிலர் வந்து சிபிஐ விசாரணை வேண்டும் என்று அவர் கோரிக்கை வைக்கிறார். எதற்காக பாஜக அவரை கையில் எடுக்கிறது? ஆடு நனைகிறதே அப்படின்னு ஓனா எதற்காக வந்து கண்ணீர் சிந்த வேண்டும்? அப்ப என்ன காரணம்? பாஜக உங்களை கட்டுப்பாட்டிலே எடுப்பதற்கு விரும்புகிறது.
ம்.
தமிழ்நாடு அரசு உங்களை ஒன்றுமே செய்ய போறது கிடையாது.
இல்ல, இதுக்கு முன்னாடி நடந்த தூத்துக்குடி சம்பவத்துல கூட ஆஹ் தமிழக அரசு வந்து ரொம்ப லேட்டா தான் பண்ணாங்க.
ம்.
அருணா ஜெகதீசன் குழு கூட மூணு மாசம் கழிச்சுதான் அந்த டாக்குமெண்டேஷனே ஒப்படைச்சாங்க இல்லையா? அப்புறம் எப்படி நம்பிக்கை வரும் இவ்வளவு தூரம் இவ்வளவு லேட்டா வந்து பண்ணும்போது?
ஆமா, நீங்க மாத்தி சொல்றீங்க.
ம்.
மூன்று மாதத்திற்குள்ளே வந்து சிறப்பு விசாரணை முடிவுக்கு வந்துவிடும் என்று அச்சப்பட்டு தேர்தலை எதிர்கொள்ள முடியாத நெருக்கடி வந்துவிடும் என்ற அஞ்சி தான் சிபிஐ விசாரணை கேட்கிறாங்க.
ம்.
சிபிஐ விசாரணை கேட்பதனுடைய உள்நோக்கமே என்னன்னா, பல நாட்களாக பல மாதங்களாக இந்த வழக்கை இழுத்தடிப்பதற்கு வாய்ப்பாக இருக்கும்.
ம். ம்.
நடுவுல தேர்தல் வந்துடும். தேர்தலுக்கு முன்பு அறிக்கை தாக்கல் செய்து விடுவார்கள். அஸ்ரா கார்க் என்கிற காவல்துறையினுடைய அதிகாரி நேர்மையானவர், யாராலையும் விலை கொடுத்து வாங்க முடியாதவர், எந்த அதிகார வர்க்கத்துக்கும் அஞ்சாதவர், சட்டப்படி நேர்மைப்படி தான் எந்த விசாரணை நடத்துவாரு.
ம். ம். ம்.
மூன்று மாதத்திற்குள்ள அஸ்ரா கார்க்கினுடைய அறிக்கை வந்துவிட்டது என்று சொன்னால் விஜயினுடைய முகத்திரை கிழிக்கப்பட்டு விடும். ஏன்னா இவங்க என்ன செஞ்சிருக்கிறாங்கன்னா, யாருக்குமே தெரியாம தாமதமாக ஏழு மணி நேரம் தாமதமாக வருவதன் மூலமாக பெருங்கூட்டத்தை உருவாக்குவதன் மூலமாக தமிழ்நாட்டுக்கு ஒரு மாபெரும் தலைவர் வருகிறார் என்று காட்ட வேண்டும் என்பதற்காக ஜனநாயகனுடைய ஷூட்டிங்கை மறைமுகமாக பல கேமராக்களை வைத்து எடுத்திருக்கிறார்கள். பல ட்ரோன் கேமராக்கள் பறந்திருக்கிறதே.
அதுக்கு என்ன சார் ஆதாரம் இருக்கு?
அதற்கான ஆதாரங்களை வந்து அஸ்ரா கார்க்கு வந்து உரிய ஆதாரங்களை வந்து போலீஸ் கஸ்டடியில் எடுத்து விசாரிக்கிறாங்க.
ம்.
மாவட்ட செயலாளர் மதியழகன் என்று சொல்லக்கூடியவர், கரூர் மாவட்ட செயலாளர், அவரிடத்துல என்னென்ன ஃபுட்டேஜ் இருக்கு என்னென்னங்கிறதெல்லாம் அங்கே வந்து வெளிப்பட்டு இருக்கிறது.
ம்.
ஆதாரம் இல்லாமல் எதையும் நம்ம சொல்ல மாட்டோம்.
ம்.
அதனால இவருடைய உண்மையான நோக்கம் வெளிப்பட்டு விடும். அஸ்ரா கார்க்கினுடைய விசாரணையிலே நம்முடைய முகத்திரை கிழிக்கப்பட்டு விடும் என்று அச்சப்பட்டுத்தான் பாஜகவோடு சரணடைந்து விட்டேன்.
ம். ம். ம்.
ஆதவ் அர்ஜுனா மூலமாக தூதுவிட்டு டெல்லி அரசியலிலே போய் சுப்ரீம் கோர்ட்டினுடைய முக்கியமான ஆட்களை எல்லாம் பிடித்து எப்படியாவது இதை சிபிஐக்கு வந்து மாற்றுவதன் மூலமாக தப்பித்து விடலாம் என்று நினைக்கிறார்கள்.
ம்.
அதனால விஜயினுடைய அரசியல் என்பது அவருடைய குடுமி இன்றைக்கு பாஜகவின் கையிலே சிக்கிவிட்டது.
ம். ம்.
அவர் தமிழ்நாடு அரசியலை பொறுத்தவரையில விஜயை திமுக அவர் எதிரியாகவே கருதவில்லை.
ம்.
என்ன காரணம்னா,
அப்புறம் ஏன் சரியான பாதுகாப்பு நடவடிக்கைகள் மேற்கொள்ளல? அவங்க கேட்ட பாதுகாப்பு வந்து தரல. அப்புறம் ஏன் இத இத பண்ணணும்? ஒரு எதிரியாவே க கருதல அப்படின்னா ம்.
இப்படிப்பட்ட ஒரு பொய் பிரச்சாரத்தை இல்லப்ப ஒரு இருபத்தி ஏழாயிரம் பேர் கூடுறாங்க, எவ்வளவு போலீஸ் போடுவாங்க?
ம்.
ஒரு இருபத்தி ஏழாயிரம் போலீஸ் போடுவாங்களா? ஒரு ஆளுக்கு ஒரு போலீஸ் போட முடியுமா?
முடியாது.
முப்பதாயிரம் பேர் குடியிருக்கிற ஒரு நகர நகராட்சியில முப்பது பேர் தான் காவல் நிலையத்தில் வேலை செய்வாங்க, இல்லைன்னா ஐம்பது பேர் வேலை செய்வாங்க.
ம்.
அப்போ ஒரு காவல்துறை நடவடிக்கை என்பது எந்த கட்சி மாநாடுகளுக்கு போனாலும் சரி, பொதுக்கூட்டங்களுக்கு போனாலும் சரி, பொதுக்கூட்டத்தில் முப்பதாயிரம் பேர் திரள்றாங்கன்னு வச்சுங்க, போலீஸ் ஒரு ஐநூறு போலீஸ் தான் இருக்கும் எப்பவுமே.
ம்.
அதற்கு மேல போலீஸ் போட முடியாது. இல்லை, அரசியல் கட்சி கூட்டத்துங்களில் வந்து தொடர்ச்சியாக பங்கு பெறுபவர்களுக்கு தெரியும், கட்சி மாநாடுகள்ல தொண்டரணி என்று ஒன்றை உருவாக்கி வைத்து அவர்கள் தான் வந்து ஒழுங்கு செய்வாங்க எல்லாத்தையுமே. போலீஸுக்கு இங்கே வேலையே இருக்காது. போலீஸ் எப்போ வந்து வருவாங்க அப்படின்னா, யாராவது அத்துமீறி நடந்து கொள்கிறார்கள்னா போலீஸ்ல ஒப்படைப்பாங்க. பிடிச்சி இப்போ சரக்கை போட்டு ஒரு ஆள் வந்து சண்டை போடுறான், மேடையில் அத்துமீறி நுழைய வர்றான், யாரையாவது வன்முறை தாக்குதலுக்கு ஆளாக்கப்படக்கூடிய சூழ்நிலை இருக்கிறது, அந்த மாதிரி நேரத்தில் தான் போலீஸை நம்பிக்கொண்டுலாம் யாருமே கட்சியை நடத்துவதே கிடையாது.
ம். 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 ம்.
எல்லாருமே அவர்களுக்கென்று தனியாக தொண்டரணி செயல வாலண்டியர்ஸ்ன்னு சொல்லுவாங்க, தன்னார்வ தொண்டர்களை வைத்துக் கொண்டுதான் எல்லாருமே கட்சியில கட்சி கூட்டங்களை நடத்துறாங்க.
ம்.
இவர் என்ன சொல்றாருன்னா, எதுக்கு எடுத்தாலும் இவர் பயப்படுறாரு சொந்த வாழ்க்கையில. அவருக்கு ஏற்கனவே ஒய்பிரிய பாதுகாப்பு இருக்கிறது, அவருக்கு எல்லா பாதுகாப்பு இருக்கு, மக்களுக்கு தான் பாதுகாப்பு இல்லை.
ம்.
காவல்துறை வந்து மிகப்பெரிய அளவில் வந்து டிஎஸ்பில இருந்து எஸ்பில இருந்து மிக அதிகமான காவலர்கள் அங்கே நியமிக்கப்பட்டிருந்தாங்க. ஐநூ விஜய் தான் பயப்படுறாரு.
யார் பயப்படுறாருங்கன்னு சொல்றீங்க? ம்.
விஜய் மக்களை பார்க்க அவரு அவர் மக்களை சந்திப்பதற்கு அச்சப்பட்டு கொண்டு தானே அனுமதி கேட்கிறாரு நான் போறதுக்கு.
இந்த மாரி சம்பவம் நடந்துறக்கூடாதுன்னு தான் நினைச்சிருக்கலாம் இல்லையா?
அதை ஏன் அவர் முதலே நினைக்கல? இந்த மாதிரி சம்பவம் நடக்கக்கூடாதுன்னா ஏற்கனவே விக்கிரவாண்டி மாநாட்டில் ஆறு பேர் செத்தான். மதுரை மாநாட்டில் நமக்கு தெரியும் மிகப்பெரிய பிரம்மாண்டமான கொடிக்கம்பம் இன்னோவா கார் மேலே சாதிச்சு அங்கே ஒரு நாலு பேர் செத்துருக்கான் அந்த சுற்று வட்டாரத்தில். எல்லா மாநாடுகளிலேயுமே இந்த பிரச்சனை. இந்த நாமக்கல்லிலே கூட அவர் பேசுகிற போது இது இது மாதிரியான வெயில் தாக்கத்திலே தண்ணீர் தாகத்திலே பல பேர் மயங்கி விழுந்திருக்கான்.
ம்.
நாற்பத்தி நாலு பேர் விழுந்திருக்கான்.
ம்.
நானூறுக்கும் மேற்பட்டவர்கள் விக்கிரவாண்டியினுடைய மாநாட்டிலே பசியின் தாகமாக தண்ணீர் தாகமாக வெயில் ஹீட் ஸ்ட்ரோக்குன்னு சொல்லுவாங்க, வெயிலின் தாக்கத்துல சுருண்டு விழுந்திருக்கான்.
ம். ம். ம்.
எல்லா தகவலுமே விஜய்க்கு தெரிந்திருக்கிறது.
ம். இது எல்லா தகவலுமே
பாட்டிலுக்கு பத்து ரூபாய் என்று பாட்டு பாட தெரிஞ்ச விஜய்க்கு பத்து ரூபாய்க்கு பாட்டில் வாங்கி தண்ணி பாட்டில் வாங்கி கொடுக்கறதுக்கு வக்கு இல்லையா? உனக்கு அந்த மனிதாபிமானம் இல்லையா? எல்லா எந்த ரூபாயும் செலவழிக்க கூடாது, எந்த காசையும் செலவழிக்க மாட்டேன், நான் எடுத்தோடனே முதலமைச்சர் ஆயிருவேனா? உன்னை நம்பி வர்றவனுக்கு ஒரு வீட்டுக்கு போறான், முதல்ல அவங்க என்ன கொடுக்குறாங்க?
ஒரு குடி தண்ணீர் தான் கொடுப்பாங்க. ஃபர்ஸ்ட் டீ வேணுமா காபி வேணுமா அப்புறம் தான் கேட்பாங்க. ஒரு தண்ணீர் என்பது ஒரு அடிப்படை தேவை. அதை கூட இப்ப அந்த இடத்துல ஏற்பாடு செய்யாதவங்க, அப்ப நான் என்ன கேட்கிறேன், தவெகவுடைய கூட்டத்துக்கு வந்து திமுக காரன் தண்ணி கொடுக்கணும்னு எதிர்பார்க்குறாங்களா? இல்லை போலீஸ் வந்து சப்ளை செய்யணுமா? சாம்பார் சாதம் தயிர் சாதம்லாம் கட்டி கொண்டு வந்து போலீஸ் கொடுக்கணும்னு எதிர்பார்க்குறாங்களா? எப்படி இதுல எந்த அடிப்படை அறிவுமே இல்லையே. ஒரு மாநாட்டை எப்படி நடத்தணும், ஒரு கட்சி கூட்டத்தை எப்படி நடத்தணும், ஒரு பேரணி எப்படி நடத்தணும், மக்கள் சந்திப்பு எப்படி நடத்தணும். எடப்பாடி பழனிசாமி ஊர் ஊரா போறாரு, நூத்தி எழுபது தொகுதி வரைக்கும் போறாரு. இப்படித்தான் உயிரிழப்பு நடந்துகிட்டு இருக்காங்களா? எத்தனையோ கட்சியினுடைய தலைவர்கள் போறாங்களே. விசிகா வந்து மதச்சார்பின்மை மாநாடு நடத்துறாங்க. இதே மாதிரி மதுரையில வந்து சிபிஎம்மோட மாநாடு, கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய மாநாடு நடந்தது. செங்கொடியால் சிவந்தது மதுரை என்று கூட எழுதுனா லட்சக்கணக்கான பேர் எல்லா எல்லா மாநாடுகளையும் கூடுறாங்க. எந்த வாசல் வழியாக மக்கள் வர வேண்டும், எந்த வாசல் வழியாக தலைவர்கள் வர வேண்டும், எப்படி கூட வேண்டும், எப்படி களைய வேண்டும் என்பதற்கு ஒழுங்குபடுத்தப்பட்ட அரசியல் கட்சிகள்ல ஒரு முறைப்படுத்தப்பட்ட விஷயம் நடக்குது. கரூர்ல வந்து முப்பெரும் விழா நடந்தது திமுக மாநாட்டில். ஒவ்வொரு நாற்காலியிலையுமே ஒரு ஸ்வீட்டு, ஒரு காரம், ஒரு தண்ணி பாட்டில்.
அவங்க ஃபங்க்ஷன் சார் அது.
ஏன் எந்த ஃபங்க்ஷனு?
டிஎம்கேயோட ஃபங்க்ஷன், ஆளுங்கட்சியோட ஃபங்க்ஷன்.
அதாங்க டிஎம்கே காரன் தொண்டை சாகக்கூடாதுன்னு குடி தண்ணி வைக்கிறான், ஸ்வீட்டு காரம்லாம் வைக்கிறாங்க. தொண்டை செத்து ஒளியட்டும் சொல்லி இவன் வந்து மேலே ஏறி நின்று பா பாட்டிலுக்கு பத்து ரூபா பாட்டிலுக்கு பத்து ரூபான்னு பாடி கண்ணு முன்னாடி சாகிறவனை காப்பாத்தாம தப்பிச்சு ஓடி தனி மானத்துல ஓடி போறான்ல. தன்னை நம்பி வருகிறவனை, உன் முகம் பார்க்க வருகிறவன் மூச்சடைந்து செத்து போறான், அவன் முன்னாடிதான் செத்து போறான், சுருண்டு விழுகிறான். அவனை பாதுகாக்க தவறிட்டு நீ உனக்கெல்லாம் இந்த அரசியல் ஒரு கேடான்னு நான் கேட்கிறேன். உன்னையெல்லாம் எதுக்கு அரசியலுக்கு வர்ற? உனக்கு எந்த தனி மனித ஒழுக்கமும் கிடையாது. நீ மக்களை சந்திக்கிறதுக்கான தகுதி பெற்றவனே கிடையாது. உனக்கு அரசியல் அறிவு கிடையாது, அனுபவம் கிடையாது, எப்படி வந்து ஒரு கட்சியை நடத்த வேண்டும் என்பதற்கான ஞானம் கிடையாது, ஒண்ணுமே கிடையாது. ஒரு அடி முட்டாள்தனமான வேலையை செஞ்சு விட்டு அந்த பழியை தூக்கி அரசாங்கத்து மேல ஓடோடி வந்த நள்ளிரவுல முதலமைச்சர், எழுபத்தி ரெண்டு வயசு முதலமைச்சர் ஓடோடி வந்து நிவாரணம் அறிவிக்கிறாரு. மருத்துவமனையில வந்து உடனடியாக எல்லாரையும் சேர்க்க வேண்டும் என்று உத்தரவு போடுகிறாரு. ஓடி வந்து எல்லாருக்கும் உதவி செய்தவர்கள் மேல கொலைப்பழி சாட்டுறானே, நீ எல்லாம் தலைவனான்னு நான் கேட்கிறேன். உனக்கு என்ன தகுதி இருக்கிறது, என்ன தராதரம் இருக்கிறது? ஒண்ணுமே கிடையாது. நீ சினிமா நடிகன், நீ சொகுசு வாழ்க்கைக்கு சொந்தக்காரன், நீ நாலு கோடி ரூபாய்க்கு சொகுசு பயணத்துல நீ வர்ற, கேரவன்ல வர்ற, உன்னை உன் வண்டியை ஒட்டிக்கிட்டே வந்து பைக்கில் வந்து மடார் மடார்னு விழுகிறான். அவனை கூட நீ திரும்பி பார்க்கல. ஒரு எரும மாடு கூட இன்னொரு எரும மாடு கீழே விழுந்தா திரும்பி பார்க்கும். ஒரு மனிதன் இன்னொரு மனிதனை திரும்பி பார்க்க மாட்டேங்கிறான். இவ்வளவு கேடு கெட்ட மனிதாபிமானம் இல்லாத, ஈவு இரக்கம் இல்லாத, குடிக்கிறதுக்கு பச்சை தண்ணி கொடுக்காத இவெல்லாம் தலைவன் சொல்லி இந்த நாட்டுல வெக்கமா இருக்கிறது. புரட்சி தலைவர் எம்ஜிஆர்லாம் வந்த அந்த தன்னை சந்திக்க வந்த அத்தனை பேருக்கு சாப்பாடு போட்டு மகிழ்ந்திருக்கிறாரு. தன் தொண்டர்கள்ல இருந்து கட்சி தலைவர்கள்ல இருந்து அத்தனை பேரை சமமா நடத்தி இருக்கிறார் எம்ஜிஆர். அவர் கால் தூசி பெறுவியா நீயே? நீ எம்ஜிஆருங்கிற, நீ வேற மேல மேடை மேல ஏறிக்கிட்டு நீ வந்து பாட்டு பாட்டிட்டா நீ எம்ஜிஆர் ஆயிருவியா? நீ நீ யாருக்காவது உதவி இருக்கியா? உன் சொந்த தாய் தகப்பனை கூட நீ தள்ளி வச்சிருக்க. நீ உன் குடும்பம் கூட உன் கூட கிடையாது, யாருமே கிடையாது உன் கூட. உனக்கெல்லாம் என்ன இந்த நாட்டை ஆள வேண்டும் என்கிற ஆசை வந்திருக்கிறது உனக்கு? உனக்கு என்ன தகுதி இருக்கிறது? உனக்கு தனி மனித ஒழுக்கம் இருக்கிறதா? சக மனிதனை எப்படி நடத்த வேண்டும் என்கிற பண்பாடு தெரியுமா உனக்கு? இந்த நாட்டினுடைய அரசியல் வரலாறு தெரியுமா உனக்கு? சமூக நீதினா என்னன்னு தெரியுமா?
டெல்லிக்கு போய் நீ அடிமையா போ ஆகுறதுக்கு சிபிஐ விசாரணை கேட்கிற. தமிழ்நாடு முதலமைச்சர் உனக்கு எதிராக ஏதாவது ஒண்ணு செஞ்சாருன்னு ஆதாரம் காட்டு பார்ப்பான். அப்பட்டமான பொய்கள். செந்தில் பாலாஜியா வந்து இதை வந்து அந்த மாநாட்டை கெடுத்தாரு, கூட்டத்தை கூட்டினது என்ன செந்தில் பாலாஜியா கூட்டினாரு? தாவேகாவுடைய கூட்டத்தை ஒழுங்குபடுத்தி நடத்துவதற்கு துப்பு இல்லாம அந்த பழியை தூக்கி அடுத்த மேல போட்டுக்கிட்டு இருக்க. விஜய் அரசியலுக்கு அன்பிட். அதை கோர்ட்டும் சொல்லுகிறது, பாதிக்கப்பட்ட மக்கள் சொல்றான், உயிரிழந்தவர்களுடைய உயிர் திரும்பி வருமா? எத்தனை இருபது லட்சம் கொடுத்தா திருப்பி வந்துருமா உயிர்? ரெண்டு வயசு குழந்தை,
எல்லாரும் சேர்ந்து கார்னர் பண்றாங்க விஜய அப்படின்னு பேசப்படுது. அதை எப்படி பாக்குறீங்க?
யாருமே ஒண்ணுமே பண்ணலையே.
ம். எல்லாருமே வாண்டடா சின்ன சின்ன விஷயத்த கூட பெருசு பண்ணி பேசுறாங்க.
நாற்பத்தி ஒரு உயிர் பறி போவது என்பது சின்ன விஷயமா? அந்த நெரிசல்ல விஜய் செத்திருந்தா இப்படித்தான் சொல்லுவீங்களா நீங்க? விஜய் கொன்னு விட்டாங்கன்னு சொல்லுவியா? இது ஒண்ணு சின்ன விஷயமான்னு கேட்கிறேன். உயிர் பறி போவது என்பது சின்ன விஷயமா? ஒரு உயிரை திருப்பி கொண்டு வருவதற்கான ஆற்றல் எந்த அரசியல் அதிகாரத்துக்காவது இருக்கா? யாருக்குமே இல்லையே. அதனால அரசியல் கட்சி நடத்துவதற்கான அருகதை என்பது விஜய்க்கு ஒரு சதவீதம் கூட இல்லை என்பதை தான் அவர் காட்டுகிறது. ஒரு நாளும் விஜய் எம்ஜிஆர் ஆக முடியாது, ஒரு நாளும் விஜய் விஜயகாந்தாக மாற முடியாது.
ம்.
மக்கள் தலைவராக மாறுவதற்கான எந்த விதமான தகுதியும் விஜய்க்கு இல்லை என்பதை தான் கரூர் நெரிசல் மரணம் நம்ம காட்டுகிறது.
இப்ப இந்த வழக்கு நீர்த்து போகும்ன்றீங்களா?
நீர்த்து போக வேண்டும் என்பதற்காகத்தான் அவர்கள் சிபிஐ விசாரணை கேட்கிறார்கள்.
ம்.
சிபிஐ விசாரணை வேண்டும் என்று கேட்டால் அதற்கு முதலிலே வந்து உயர்நீதிமன்றம் ஒப்புதல் அளிக்க வேண்டும். உயர்நீதிமன்றம் நிராகரித்து விட்டது அந்த கோரிக்கையை.
ம்.
அல்லது ஒரு மாநில அரசு ஒப்புதல் அளிக்க வேண்டும். இவரே என்ன சொன்னார்னா, திருப்புவனத்தை சேர்ந்த இளைஞர் அஜித்குமார் என்பவர் காவல்துறையினுடைய சித்திரவதை மரணத்திலே வந்து அடிச்சு கொல்லப்பட்டாரு, திருட்டு வழக்கில் கொல்லப்பட்டார் என்று சொல்லுகிற போது அது மாநில அரசினுடைய காவல்துறை செய்த தவறு என்பதற்காக அதை மாநில அரசினுடைய விசாரணை அமைப்பு வந்து அதை விசாரிக்க வேண்டிய அவசியம் இல்லை என்று சிபிஐக்கு மாற்றிவிட்டார்கள். இதே விஜய் வந்து ஆர்ப்பாட்டம் நடத்துகிற போது ஏன் சிபிஐக்கு கொடுத்தீங்க, எஸ்ஐடிக்கு கொடுத்துருக்கலாமே நீங்க என்று இவரே பேசியிருக்கிறார். அப்ப தான் பேசியதற்கு தானே விரோதமாக பேசுகிறார். எனவே அவருக்கு எந்த அரசியல் அறிவும் கிடையாது. ஆள வேண்டும், அதாவது சுத்தி இருக்கிறவன்லாம் உசு பேத்தி நீ தான் அடுத்த எம்ஜிஆர்னு சொல்லிட்டான். அதை நம்பிட்டு அவர் வந்து பல கோடி ரூபாய் சம்பாதிக்கலாம் என்கிற ஆசையில அவர் வர்றாரு. அவருக்கு அரசியலுக்கு எந்த அருகதையும் இல்லை.
ஓகே சார், பொறுத்திருந்து பார்ப்போம் அரசியல் நகர்வுகள் என்னென்னலாம் வருது அப்படிங்கிறது. இன்னைக்கு நேர்காணல்ல இணைஞ்சதுக்கு நன்றி சார்.